ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு elarai sani தொடங்க போகுதுங்க. ஏழரை வருஷங்களும் எப்படி இருக்கும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது எல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏழரை சனிங்கிறது ஒரு தர்ம யுத்தம். நீங்கள் எப்போவோ செஞ்ச தவறுக்கு அதனுடைய கர்மாவை உங்களுக்கு திருப்பி தரக்கூடிய காலகட்டம் தாங்க இந்த ஏழரை சனி காலம். கர்மா கிட்ட இருந்து யாராவது தப்பிக்க முடியுமா சொல்லுங்க? இந்த கர்மாவை நமக்கு திருப்பி கொடுக்கிற காரக கிரகமா வர்றவர் தான் சனீஸ்வரர். மேஷ ராசி காலபுருஷனுடைய தலையாக வரக்கூடிய முதல் ராசி. நான் கர்மான்னு இப்ப சொன்னது நீங்க செய்த வினைதான். அது நல்ல செயலானாலும் சரி, தீய செயலானாலும் சரி, அதை குறிக்கிற பத்தாம் வீட்டுக்கு அதிபதியா உங்க மேஷ ராசிக்கு சனி பகவான் தான் வர்றாரு. இப்ப இவர் லாப சனியா உங்களுக்கு ராசிக்கு பதினொன்னுல இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில இருந்து இதே லாபசனி நிலையில தான் இருக்காரு. வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குதுங்க. இப்ப கும்பராசியில இருக்கிற சனி மீனராசிக்கு போறாரு. அதாவது உங்க பதினோராம் வீட்டுல இருந்து பன்னிரெண்டாம் வீட்டுக்குள்ள நுழையிறாரு. இந்த தேதியில இருந்து தான் elarai sani ஆரம்பிக்குதுங்க. லாப சனி கொடுத்த அந்த கம்ஃபர்ட்டை ஏழரை சனி கொடுக்குமான்னா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கொடுக்காது. ஏழரை சனியில என்ன நடக்கும், எப்படி அதை டேக்கிள் பண்ணி சமாளிக்கலாம்னு இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஏழரை சனியுடைய மூன்று பாகங்கள் பத்தி ஒரு சின்ன விளக்கம் கொடுத்தா உங்களுக்கு புரிஞ்சுக்க ஈஸியா இருக்கும். நீங்க எந்த ராசியில பிறக்கிறீங்களோ உங்க ஜாதகத்துல அந்த ராசியில தான் சந்திரன் இருக்கும். சிம்பிளா சொல்லணும்னா சந்திரன் இருக்கிற ராசி தான் உங்க ஜென்ம ராசி. நீங்க மேஷத்துல பிறந்திருப்பீங்க. அப்போ சந்திரன் மேஷத்துல இருந்திருப்பாரு. அஸ்வினி நட்சத்திரம் பரணி நட்சத்திரமா இருப்பீங்க. இல்லை அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதமா இருப்பீங்க. ஓகேங்களா? நீங்க பிறக்கும்போது சனி எங்க வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அது ஏழரை சனி சப்ஜெக்ட்குள்ளேயே அவ்வளவா வராது. நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லா சந்திரனை பேஸ் பண்ணி தான். இப்ப இன்னைக்கு தேதியில சனி எந்த ராசியில இருக்கோ அதை சனியுடைய கோச்சார நிலைன்னு சொல்லலாம். இதுதான் ஏழரை சனிக்கு முக்கியம். ஏழரை சனியை உண்டு பண்ணக்கூடியது இந்த கோச்சார சனி. உங்க ஜென்ம ராசியான மேஷ ராசிக்கு முன்னாடி ராசிக்குள்ள நுழையும் போது உங்க மேஷ ராசி ஏழரை சனியால பாதிக்கப்படுது. அதாவது மேஷ ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடான மீனத்துக்குள்ள சனி வரும்போது இதை ஏழரை சனியின் தொடக்க பகுதின்னு சொல்றோம். இதுக்கு ஒரு பேரு வச்சிருக்காங்க, அதுதான் விரயச்சனி. அடுத்து சனி பெயர்ச்சியாகி உங்க ராசியான மேஷ ராசிக்குள்ள வரும்போது இது ஏழரை சனியின் மத்தியம நிலை. இதை ஜென்மச்சனின்னு சொல்றோம். அடுத்து மேஷ ராசியை விட்டு பெயர்ச்சி ஆகி அடுத்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள போகும்போது, அதாவது உங்க ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கு போகும்போது ஏழரை சனியுடைய கடைசி பாகம் நடக்கும். இதை பாத சனின்னு சொல்றோம். சனி ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் இருக்கும். மூணு ராசிக்கு ரெண்டரை வீதம் போட்டீங்க அப்படின்னா ஏழரை வருஷம் வரும். இந்த ஏழரை வருஷத்தை தான் ஏழரை சனின்னு சொல்றோம். சார் என்னோட மேஷ ராசி சரிங்க சார், அது என்ன முன்னாடி பின்னாடி இருக்கிற ராசிக்கு வந்தாலும் எனக்கு பாதிப்புன்னு சொல்றீங்கன்னு நினைக்கிறீங்களா? சனியோட ரேடியேஷன் அப்படிங்க. ஆளே வரல, அதுக்குள்ள அவரோட வைப்ரேஷன் வேலை செய்யுதுன்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி தான் சனியும். முன்னாடி வீட்டுக்கு வரும்போதே ஏழரை சனி பாதிப்ப ஆரம்பிச்சிருவாரு.
சரிங்க, இப்போ ஏழரை சனியின் பாகங்களான விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனின்னு மூணு பாகங்களுக்கும் என்ன மாதிரி பலன் கொடுக்கும்னு பார்க்கலாம். முதல்ல விரயச்சனி. விரயச்சனி காலத்துல சனி உங்க ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுல இருப்பாருன்னு பார்த்தோம். இங்க இருக்கிற சனியோட முதல் வேலை பதினொன்னுல லாப சனியா இருக்கும்போது எவ்வளவு நிம்மதியா லாபங்களை அனுபவிச்சிங்களோ அதை முடிச்சு விடுறது தான். அதாவது இப்போ இருக்கிற கம்ஃபர்ட், சொஃபஸ்டிகேஷன், சுகம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணுறது விரயச்சனியுடைய வேலை. இந்த விரயச்சனியில் பண விரயம் அதிகமாக இருக்கும். அது சுப விரயமா பாப விரயமாங்கிறதெல்லாம் உங்கள் ஜாதகப்படி நல்ல திசை நடக்குதா இல்லை மோசமான திசை நடக்குதாங்கிறத பொறுத்து தான். முதல்ல சுப விரயத்தை பார்க்கலாம். ஜாதகப்படி ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதிகளுடைய திசை நடந்துட்டு இருந்தா பணத்தை நல்ல வழியில விரயம் செய்வீங்க. அதிகப்படியானோர் வீடு கட்டுறது இந்த ஏழரை சனியுடைய தொடக்க காலத்துல தான். வீடு ஒரு சுப விரயம். நிறைய பேருக்கு திருமணமாகிறதும் விரயச்சனியில தான். திருமணம் ஒரு சுப விரயம். இது மாதிரி சுபகாரியங்கள், முதலீடுகள், வீடு, நிலம் வாங்கிறது மாதிரியான விரயங்கள் நடக்கும். ஆனா பெரும்பாலும் அதிகமா கடன்ல தான் நடக்கும். அதுவும் டீசென்டான கடனா இருக்கும், பேங்க் லோன் மாதிரியான கடன். இதுவே ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதி பாதகாதிபதி திசைகள் நடந்துட்டு இருந்தா, அதாவது சிம்பிளா சொல்லணும்னா உங்களுக்கு நேரம் சரியில்லாம இருந்து இந்த விரயச்சனி வந்தா பாப விரயங்கள் அதிகமா நடக்கும். முக்கியமா நோய், மருத்துவ செலவு, கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன், வம்பு வழக்குகள், அதனால செலவாகிறது, தேவையில்லாம நம்ம காசு மற்றவங்களுக்கு போறது. உதாரணமா இந்த ஜாமீன் கையெழுத்து போட்டு அடுத்தவனுக்கு கடன் வாங்கி கொடுத்து அவங்க கட்டாம விட்டு அதை நீங்க கட்டுறது, இது மாதிரியான பாப விஷயங்கள்ல விரயமாகும். இந்த விரயத்தினால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது. நல்லா ஓடிட்டு இருந்த கார் திடீர்னு வேலை வைக்கும், டிவி ரிப்பேர் ஆகும், ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆகும், பைக் ரிப்பேர் ஆகும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அங்கேயும் இங்கேயும் விரயமாகும். விரயத்தை தவிர ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விரயச்சனி காலத்துல கால் வலி அல்லது காலில் அடிபடுறது, மேக்சிமம் ஏதாவது விபத்து அல்லது கீழே விழுறது, கால் சுளுக்குல இருந்து பிராக்சர் வரைக்கும் கூட நடக்கலாம். விரயச்சனி நடக்குதுனாவே கால் ரொம்ப பத்திரம். அடுத்து ஜென்மச்சனி. மேஷ ராசிக்கு விரயச்சனி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல ஜென்மச்சனி ஆரம்பிக்கும். இதுதான் ரொம்ப கொடுமையான காலகட்டம்னு சொல்லலாம். இதுல வெளி கஷ்டத்தை விட உங்களுக்கு உள்ளதான் கஷ்டங்கள் அதிகமா இருக்கும். அதாவது நோய்கள், பயங்கள், மனப்போராட்டங்கள், ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், இப்படி மனம் உடல் சம்பந்தமா என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வரும். ஒருவேளை ஜாதகப்படி நல்ல திசை நடந்துட்டு இருந்தாலும் கூட, நீங்க நல்லாவே இருந்தாலும் கூட எல்லாம் நம்மளை விட்டு போயிருமோன்னு ஒரு பயம், பதட்டம் எப்பவுமே இருக்கும். உங்க மேஷ ராசிக்கு பத்தாம் அதிபதியாகவும் பதினோராம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி ராசியில வர்றதால இந்த சமயத்துல தொழில் அல்லது வேலை சம்பந்தமா தான் உங்களுக்கு அதிக ஸ்ட்ரெஸ் இருக்கும். சிலருக்கு தேவையில்லாத விஷயத்த சனி அவங்க வாழ்க்கைக்குள்ள கொண்டு வந்து அது மூலமா ஒரு அழுத்தத்தை உருவாக்குவார். உதாரணமா ஒரு காதல் வாழ்க்கையை கொடுத்து அதை ஃபெயிலியர் ஆக்குறது, ஒரு தீய நண்பனை கொடுத்து தீய பழக்கங்களை பழக வைக்கிறது. உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ உங்ககிட்ட இருந்து பிரிச்சு வச்சு உங்க மனசை சுக்கு நூறா உடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஜென்மச்சனி. எல்லாம் தெளிவா இருக்கும், ஆனா எந்த ரூட்ல போறதுனே உங்களுக்கு தெரியாது. குழப்பம், பயம், மனச்சோர்வு, சோம்பேறித்தனம், வாய்ப்புகளை தவற விடுறது, உதாசீனம், முயற்சியின்மை, மந்தமான நிலைமை மாதிரியான விஷயங்களை ஜென்மச்சனி கொடுக்கும். அடுத்து கடைசியா பாதச்சனி. மேஷராசிக்கு இரண்டாம் வீடான ரிஷபத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம். ஜென்மச்சனியில இருந்த மனப்போராட்டங்கள், குழப்பங்கள் எல்லாம் ஓரளவுக்கு தெளிவு பெறும். ஜென்மச்சனியில உங்களுக்கு உள்ளேயே சிக்கல் இருந்துச்சுல்ல, இப்ப பாதச்சனியில உங்களுக்கு வெளியில சிக்கல் இருக்கும். குடும்ப பிரச்சனை, குடும்பத்துல உள்ள நபர்களுக்கு பிரச்சனை, வருமான குறைவு, முன்னேற்றமின்மை, எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அதிகமா உருவாக்கிக்கிறது, வேலை இழத்தல், வேலை மாற்றம், குடும்ப உறுப்பினர்களோட கருத்து வேறுபாடு, தேவையில்லாத பேச்சால அவமானம், சொந்த பந்தங்கள் நண்பர்களால துரோகம் செய்யப்படுறது, சொந்த பந்தங்கள் நண்பர்களுடைய உண்மையான முகம் பற்றி தெரியப்படுத்துவது, இந்த மாதிரி பலன்கள் எல்லாம் ஏழரை சனி முடிவுல நடக்கும். நிறைய இளம் வயதினர் ஏழரை சனி முடியும் போது நல்ல சம்பாத்தியம், தொழில்னு நல்ல விஷயமா ஒரு ஹாப்பி எண்டிங்கா தான் ஏழரை சனியை முடிச்சு வைப்பாரு சனீஸ்வரர். இப்ப பலன்கள் எல்லாம் பார்த்தாச்சா? எதுலெல்லாம் கவனமா இருக்கணும்னு தெரிஞ்சிட்டீங்களா? சரி, தப்பிக்க என்ன செய்யலாம்னு பார்ப்போம். முதல் விஷயம், கர்மால இருந்து தப்பிக்க முடியாது, தற்காத்து கொள்ளலாம். வாத்தியார் முட்டிக்கு கீழே அடிக்கும்போது ட்ரௌசர் போட்டிருக்கிற பையனுக்கு அடி நல்லா விழும். இதுவே பேண்ட் போட்டிருக்கிற பையனுக்கு வலி கொஞ்சம் குறைவா இருக்கும். சார், ஜீன்ஸ் பேண்ட் போட்டால் அடி விழுகிறதே தெரியாதுங்கிறீங்களா? அது மாதிரி தான் இந்த பரிகாரங்களும். முடிந்தவரை அன்னதானம் செய்யுங்க, உடல் ஊனமுற்றோருக்கு உதவி செய்யுங்க, காகத்துக்கு சனிக்கிழமை தோறும் சாதம் வைங்க, கால பைரவரை சனிக்கிழமை தோறும் வணங்கி வர்றது நல்லது. ஏழரை சனி காலத்துல கண் திருஷ்டி ஈஸியா உங்களை பாதிக்கும். அதுக்கான சில கழிப்பு முறைகளையும் பின்பற்றி வரலாம். சிவ வழிபாடு மிகச் சிறந்தது. வஸ்திர தானம் வயதானவர்களுக்கு செய்யுங்க. முடிந்த அளவு எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தாதீங்க. எந்த முடிவையும் பொறுமையா எடுங்க. மனதை அமைதியாக்கக்கூடிய தியான பயிற்சிகள் செய்யலாம். எல்லாத்தையும் விட எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற எண்ணத்தோட வாழ்றதுனால ஏழரை சனியின் எதிர்மறையான பலன்களை குறைச்சிக்கலாம். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.